அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை அசைத்தால் மேகங்கள் வழிவிடுமா? வாருங்கள் பார்க்கலாம். ஒருமுறை மதீனாவில் பயங்கர பஞ்சம். ஜுமா நாளில் ஒரு கிராமவாசி எழுந்து, அல்லாஹுவின் தூதரே, பசியால் சாகிறோம், மழைக்காக துவா செய்யுங்கள் என்று அழுதார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை உயர்த்திய வேகத்தில் வானம் கருத்து மழை கொட்டோ கொட்டென்று கொட்டியது. அந்த மழை சும்மா இல்லை, ஒரு வாரம் இடைவி இடைவிடாமல் பெய்தது. அடுத்த வாரம் அதே நபர் எழுந்து, யா ரசூலுல்லாஹ், மழை தாங்கல, வீடுகள் இடிந்துவிடும் போலிருக்கிறது, நிறுத்தச் சொல்லுங்கள் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்து கொண்டே, அல்லாஹ்வே, எங்களை சுற்றி பொழிவாயாக, எங்கள் மீது வேண்டாம் என்று சொல்லி வானத்தை நோக்கி சைகை செய்தார்கள். என்ன ஆச்சரியம்! அவர்கள் கை காட்டிய திசையெல்லாம் மேகங்கள் விலகி மதீனாவிற்கு மேலே மட்டும் வானம் தெளிவாகியது. சுபஹான் அல்லாஹ்.
மேலும் இந்த குழந்தையின் உயிரை காக்க உதவி தேவைப்படுகிறது. இவர்களின் ஆடியோ கோரிக்கை நமது வாட்ஸ்அப் சேனலில் மற்றும் கம்யூனிட்டி பக்கத்தில் முழு விவரங்கள் உள்ளது. இந்த குழந்தை விரைவில் குணமடைய நம் அனைவரும் துஆ செய்வோம்.